வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து புல் பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய புல் பொக்லின் வண்டிங்க. இந்த புல் பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த புல் பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பாடி கேபின் அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க. டோப் லைட்டு, வால் பிளாக் குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பின்னு புஸ்ஸு எல்லாமே தரமான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. இந்த புல் பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டாக இருக்குதுங்க. இந்த புல் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. 2016 மாடலுங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த புல் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.